வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரு வேலையாக நான் ராணிப்பேட்டை வரைக்கும் வந்திருந்தேன். அதனால ராணிப்பேட்டிலேருந்து ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று ஓவர் நைட் அமெரிக்கன் மார்க்கெட் பயங்கரமாக விழுந்தது. நாஸ்டாக் 3%க்கு மேலே விழுந்தது. டவ் அண்ட் S&P 500 deep correction. இதோட இம்பாக்ட் இந்தியாவில் தெரியாமல் இருக்காது. இந்தியாவில் பார்த்தால 166 பாயிண்ட் மார்க்கெட் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆகுதுன்னு நான் பார்த்தேன். பட் இப்போ நான் பேச ரெடியாக இருக்கேன். கொஞ்சம் ரிக்கவர் ஆகி 140 பாயிண்ட் மைனஸ்ல இருக்கு. பேங்க் நிஃப்டி 250 பாயிண்ட் மைனஸ்ல இருக்கு. சென்செக்ஸ் 500 பாயிண்ட்டுக்கு கீழே போச்சு. நான் பார்த்த ரிப்போர்ட்ஸில் அட் ஒன் டைம் 25,000 டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டு கடைசியில் 1 ஹவர் ஆஃப் செல்லிங்கில் எப்படி போகும்னு தெரியாது. இது பேசிக்லி எஃப்ஐஐஸ் விற்கிறாங்க. நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐஸ் விற்க விற்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் வாங்குவாங்க. அவங்கள்ட்ட நிறைய கேஷ் இருக்குது. அதனால இன்னைக்கு ஃபால் வந்து மேக்ஸிமம் 1 or 2%ல கேப் ஆகிடும். நம்மளது இன்னைக்கு டே ஆஃப் ட்ரமாட்டிக் ஃபால்ஸ் இருக்காது. ஏன்னா பையிங் நம்மளுக்கு தான் நிறைய இருக்கு. பட் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி வெள்ளைக்காரனுக்கு ஒரு எக்ஸிட் ரூட் கொடுக்கறதா தான் இருக்கும். நிறைய சேல் நடக்கும். இன்னைக்கு காத்தால கர்நாடகா பேங்க் வந்து கன்சென்ட்ரேட் பண்ணுற ரேஞ்சுக்கு வந்திருக்கு. கர்நாடகா பேங்க்கு ரொம்ப சீப்பாக இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் யார்கிட்டலாம் இல்லையோ அவங்க டெஃபினட்டாக இந்த ரேட்டை கன்சிடர் பண்ணலாம். இது இன்னைக்கு இருக்கிற பார்த்தால நான் பார்த்த செய்தி. இன்னைக்கு இன்னும் கோல்டு ஸ்டேபிளாக இருக்கு. இது நான் எதிர்பார்த்தது. நேற்று மார்க்கெட் விழுந்த காரணம் என்னன்னா, யூஎஸ்ல ஒரு மேனுஃபேக்சரிங் டேட்டா வந்தது. அந்த மேனுஃபேக்சரிங் டேட்டா ரொம்ப வீக்காக இருந்தது. இந்த வீக்னஸ்னால டெஃபினட்டாக ரிசெஷன் வரும் அமெரிக்காவில் பை ஜான்வரி அப்படின்னு மார்க்கெட்டில் ஒரு ஒப்பீனியன் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் சிப் சேல்ஸு ரொம்ப மோசமாக இருந்தது. அதனால சிப் ஸ்டாக்ஸ் எல்லாம் அடிபட்டிருக்காங்க. என்விடியா 8.5% கரெக்ட் ஆச்சு. ரஃப்லி $250 பில்லியன் அதோட மார்க்கெட் கேப்லேருந்து காணாமல் போயிடுச்சு. நிறைய ஸ்டாக்ஸ் கரெக்டாக இருக்குது. அதில் டிஎம்சி, அப்ளைடு மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் டீப்பாக கரெக்டாக இருக்குது. இன்டெலும் கரெக்டாக இருக்குது. இன்டெல் $20 வரைக்கும் வந்துருச்சு. இதெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். குவால்காமையும் கன்சிடர் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து டீப் டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் பயங்கரமாக கரெக்டாக இருக்குது. என்விடியா பக்கம் பூவும் போகாதீங்க, இன்னும் டீப் கரெக்ஷன் வரும். இதெல்லாம் ஓவராலாக அமெரிக்காவில் எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணதெல்லாம் பெரிய கரெக்ஷன் ஆகல. ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ்லேயும் பெரிய ஃபால் இல்லை. ஒரே ஒரு ஜாப்பனீஸ் செமிகண்டக்டர் கம்பெனி மட்டும் கரெக்டாக இருக்குது. இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்னைக்கு நடந்தது. இதனால நிச்சயமாக ரேட் கட்ஸ் வரும் தெரிஞ்சதுனால கோல்டு ஸ்டேபிளாக இருந்தது. கோல்டு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வாட்டி வெறும் 0.25 தான் ரேட் கட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த 0.25ங்கிறது 0.5, 0.75 போக போக தான் ரேட் ஏறும். ரூபா டெஃபினட்டாக ப்ரெஷரில் இருக்கும். மற்ற ஏஷியன் கரன்சிஸ்லாம் ஏறுறது ரூபா டெஃபினட்டாக இறங்கும். ஏன்னா நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி ஒன்றும் காசு சம்பாதிக்கல. நம்ம கேபிட்டல் ஃப்ளோஸில் சம்பாதிச்சு வச்சிருந்த காசு இப்போ வெளிநாட்டில் விற்று பணத்தை வெளில எடுத்து போக போக இங்கே வந்து டாலரும் வெளில போகும். அதனால டாலர் வந்து இறங்கிட்டே இருக்கு. இது நம்மளோட கரன்சி ஸ்டேட்டஸ். இதனால நம்ம ஃபார்மா அண்ட் ஐடி ஸ்டாக்ஸ் ஓவராலாக இருக்கும். ஆனால் ஐடியோட டிபார்ட்மெண்ட்டு இந்த ஒரு வருஷம் பெருசாக பண்ணாது, பெரிய க்ரோத் இருக்காது. ஏன்னா அமெரிக்காவில் ரிசெஷன் வருதுன்னா இவனுக்கு ஆர்டர்ஸ் வராது. ஆர்டர்ஸ் வரலன்னா பெருசாக நீங்கள் வந்து க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் ருபி டிப்ரிசியேஷனுங்கிறது கை கொடுக்கும் நிச்சயமாக. இது நம்மகிட்ட இருக்கிற பொசிஷன் ஸ்டாக்கு. கோல்டு லெண்டிங் கம்பெனிஸை நீங்கள் அக்யூமுலேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். சிலது கன்சிடரேஷன் ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும், நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். தயவு செஞ்சு பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணாதீங்க. 100% ஏறி அதுக்கப்புறம் மார்க்கெட் ஹையாக இருக்கிறதையே ஒரு 30% கீழே விழுந்துருச்சு அந்த 15 ஸ்டாக்கு. அது இன்னும் கீழே விழும். பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட்டும் இல்லை, அதனால டெபாசிட் ப்ரெஷரில் இருக்குது. இதுதான் இன்னைக்கு நடந்த டெவலப்மெண்ட். இன்னைக்கு மார்க்கெட்டில் பெரிய டெவலப்மெண்ட்னா எம்கே ஹமீதுங்கிறவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். 47 வருஷம் கம்பெனியில் இருந்தவர். எனக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் என்னால் முடியலன்னு சொல்லி ரிட்டையர்ட் ஆகிட்டார். இன்னைக்கு சிப்லா எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருக்குன்னா அவர் தான் காரணம். அவர் சிஸ்டர்ஸ் ஃபேமிலி கம்பெனியை நடத்துவாங்க. அவங்களோட பொண்ணு சானியா ஹமீது பண்ண வேலையை அவர் இன்னைக்கு பாராட்டி இருக்கிறார். அவர் பையன் திரும்பி போர்டில் நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அவருக்கு பதிலாக வந்திருக்காங்க. இன்னைக்கு சிப்லா 2% கரெக்டாச்சு, இமீடியட்டாக பவுன்ஸ் பேக் ஆயிடுச்சு. நம்ம கன்சிடர் பண்ண வேல்யூலேருந்து ரொம்ப ஹையாக இருக்குது. நம்மளால் வேடிக்கை தான் பார்க்க முடியும். உங்களுக்கு ஃபார்மாவில் கன்சன்ட்ரேஷன் வேணும்னா டாக்டர் ரெட்டியும் நாட்கோ ஃபார்மாவோட நிறுத்திக்கோங்க. இது ஃபார்மா பற்றி வந்த நியூஸ். ஸைடஸ் லைஃப் சயின்சஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு FDA warning letter கொடுத்துருக்காங்க, நியூஸ் வந்திருக்கு இன்ஜெக்டபிள்ஸுக்கு. இதனால எங்களோட இன்ஜெக்டபிள் பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகாது. நாங்கள் அமெரிக்கா சப்ளை பண்ணுற இன்ஜெக்டபிளுக்கு எங்களுக்கு வேறு சோர்சஸ் இருக்குது. அதனால எங்களதுல பெருசாக இந்த யூஎஸ்எஃப்டிஏனால எங்களதுல இம்பேக்ட் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இப்போ செபி வந்து தொட்டிலையும் கிள்ளிட்டு குழந்தையும் ஆட்டுற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஓவரா பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க, அதனால பெரிய ரிஸ்க் ரிப்போர்ட் மேல ரிப்போர்ட் போட்டுருக்கு. இப்போ மியூச்சுவல் ஃபண்டு கிட்ட நீங்க மைக்ரோசிப் ப்ராடக்ட் ஒன்று ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. மைக்ரோசிப்புங்கிற ப்ராடக்ட் ஆல்ரெடி இருக்கு. ஆனால் இப்போ 250 ரூபாய்க்கு ஒரு சிப்பு போடலாம் அப்படிங்கிற ப்ராடக்டை செபி டெஸ்ட் பண்றாங்க. லாங் டேர்முக்கு இது நல்ல விஷயம். ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்ல இதை போட்டாங்கன்னா மோர் பணம் உள்ள வரும். இன்னைக்கு மார்க்கெட் லெவலில் வந்து ப்ராஃபிட் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ஒரு 2-3 மாசமா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த லெவலில் மைக்ரோசிப் போட்டு லோவர் மிடில் கிளாஸ் பணத்தை மார்க்கெட்டில் இழுக்கிறது என்னோட ஒப்பீனியனில் தவறு. ஆல்ரெடி 23,800 கோடி சிப்பு போகிறதாகவும் 9 மில்லியன் சிப்ஸுக்கு மேலே ஆக்டிவாகி இருக்குன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. இது மாதிரி நிலைமையில நேற்று பிரசாத் இந்தியாவோட அடுத்த வாரன் பஃபெட்டாக இருக்கிற நலந்தாலாம் ஷேரை விற்கிற சமயத்தில் ஃப்ரெஷ் மணி போடுறது தப்பு. அது மாதிரி போடாமல் இருக்கிறதே நல்லது. Aditya Birla insurance, Sun Life இன்சூரன்ஸும் mutual ஃபண்ட்ஸும் தான் இந்த சிப்பை பைலட் பண்ணுறாங்கிற செய்தி வந்திருக்கு. அடுத்தது சக்திகாந்தா தாஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவுக்கு மோர் கடன் வேணும், ஆனால் எல்லாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, சில்லற ஆளுங்களுக்கு கடன் கொடுங்க. நாகேஷ் கமல்ஹாசன் டைலாக் ஒன்று வரும், கேள்வி கேட்கறது ஈஸி மாமா, பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆர்பிஐ வந்து மணி சப்ளையை டைட்டன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா விலைவாசியை கண்ட்ரோல் பண்ண முடியல, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றாட்டாங்க, விலைவாசியை டைட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பேங்க்ஸு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்ற மாட்டேங்கிறாங்க. அதனால மக்கள் சிப்புக்கு போகிறாங்க. சிப்புக்கு போகிற பணமும் பேங்கிங் சிஸ்டம்ல வந்தாலும் அது ஸ்டிக்கி டெபாசிட்டாக இருக்க மாட்டேங்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்த இருக்கிற ரிப்போர்ட்ல மக்கள் மேல வரி பணம் ரொம்ப ஜாஸ்தியாக போடுறாங்க. ஜிஎஸ்டியும் பர்சனல் இன்கம் டேக்ஸும் மற்ற டேக்ஸஸும். அந்த பணத்தை பேங்கிங் சிஸ்டம்ல பார்க் பண்ணி வச்சிருந்தா டெபாசிட் கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். அதை எடுத்து போன வருஷத்துல ஆர்பிஐல டைரக்டாக பார்க் பண்ணுறாங்க.
அதனால ரெண்டு அடி, ஒன்று மணி சப்ளையை நீங்கள் குறைக்கிறீங்க, ரெண்டாவது டேக்ஸுங்கிற பேரில் வாங்குற பணத்தை கவர்மெண்ட்டோட பேலன்சஸை குறைக்கிறதுக்காக நீங்கள் அங்கே வைக்கிறீங்களே தவிர பேங்கிங் சிஸ்டம்ல வைக்க மாட்டேங்கிறீங்க. பேங்கிங் சிஸ்டம்ஸ் இல்லை பிஎஸ்யூ சீஃப்ஸ் எல்லாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்ட அப்பீல் பண்ணியிருக்காங்க, ஆர்பிஐயில் வைக்காதீங்க, எங்களால் டெபாசிட் எடுக்க முடியல, இங்கே வைங்கன்னு. இப்போ நைக்கா, மாமா எர்த்தெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு ஸ்டார்ட் அப் இருந்தது சுகர் காஸ்மெட்டிக்ஸ்னு, அது ரொம்ப பேர் பேசப்பட்டது, அதுவும் ரொம்ப மார்ஜினல் ப்ராஃபிட் பண்ணுறது. ஆனால் மோட்டார் சைக்கிள் டீலருக்கே 4800 கோடி கொடுத்தா நம்மளுக்கு எவ்வளோ வேல்யூவேஷன் வரும் அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவங்களும் மார்க்கெட்டில் இறங்கி இருக்கிறாங்க. நாங்களும் ஐபிஓவில் போட போகிறோம், ஐபிஓவில் பணத்தை ரைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு புது கேட்டகரியை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து நினச்சி பார்க்காத லெவல் ஆஃப் வேல்யூவேஷன்ஸ்ல இருக்குது. எல்லாரும் வீட்டில் லிப்ஸ்டிக் வாங்கினா கூட இந்த வேல்யூவேஷன்ஸை ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. பெயிண்ட் ஸ்டாக்ஸோட விலையெல்லாம் ஏறி இருக்கு. இது ஏதோ மார்க்கெட் ஷேர் ஏறிடுச்சு, எக்கானமி சூப்பராக இருக்குன்னு நினச்சிடாதீங்க, அதனால ஏறலை. கச்சா எண்ணெய் விலை $73 ஆயிடுச்சு. இந்தியா பேஸ்கெட்டே $73 வந்துருச்சு. இதனால அவங்களுக்கு வர ப்ராடக்ட்ஸு வேல்யூ சீப் ஆயிடும். ஏன்னா க்ரூடு தான் பெரிய இன்புட்டு, அதனால இதை ஏற்றிருக்காங்க. ஆனால் மார்க்கெட்டுக்கு என்ன தெரியலன்னா இப்போ ஆதித்ய பிர்லாக்கும் அதே க்ரூடு இன்புட்டு அவனுக்கு சீப்பாக வரும். மார்ஜினை கட் பண்ணி மார்க்கெட்டில் மார்க்கெட் ஷேர் ஏற்றுவான். அதனால ஆட்டோமேட்டிக்காக கிரேட்டர் ப்ராஃபிட்ஸ் வரும்னு நீங்கள் நினைக்காதீங்க. Already highly over valued Asian Paints. இதில் போய் நம்ம மாட்டினோம்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் அது பாசிட்டிவாக இருக்குன்னு அதை போய் கன்சிடர் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு அமெரிக்கன் நம்மகிட்ட ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த சிப் கம்பெனிஸ் நல்ல பெட்டு. அடுத்தது இந்தியாவில் எதெல்லாம் ஸ்டாக் விழுந்திருக்கோ அதெல்லாம் பார்த்து 1 2 டிஃபன் காப்பி மாதிரி கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரேடியாக இறங்கினீங்கன்னா ப்ரெஷர் எப்போ கிவ் அவுட் ஆகும்னு தெரியாது. இந்த லெவலில் திரும்பி மியூச்சுவல் ஃபண்ட் பையிங் வரும். இன்னும் இறங்க இறங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அக்ரெசிவாக வாங்குவாங்க. குளோபல் மார்க்கெட் எப்படி இருக்கோ அதுதான் டைரக்ஷனை காட்டும். ஆனால் இன்னைக்கு இதே மாதிரி விழுந்ததுன்னா, டாலரும் மற்ற கரன்சிக்கு அகேன்ஸ்டாக விழுந்ததுன்னா கோல்டு ஸ்டேபிளாக இருக்கும். அதனால் நம்ம எல்லா சைட்லையும் ஹெட்ஜாக இருக்கும். கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்க பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.